எங்க போறோம்? மாரியம்மா. ஹாய், இன்னைக்கு வந்து பாப்பு குட்டியோட ஃபர்ஸ்ட் டைம் வந்து கூட்டிகிட்டு சமயபுரம் கிளம்பிட்டோம்.
Hi, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மலைக்கோட்டை மாநகர் திருச்சியில் இருக்க சமயபுரத்துக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ சமயபுரத்துக்கு எப்படி போகணுன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் பஸ் ஸ்டாண்டு சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக சமயபுரத்துக்கு பஸ் இருக்கும். அங்கேருந்து கிளம்புனீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸுங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா காவிரி ஆற்றுலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தாங்க. அங்கேருந்து ரீச் ஒன் ஹவரில் ரீச் பண்ணிடலாம் கோயிலுக்கு. நீங்கள் ஸ்ரீரங்கம் போகணுன்னீங்கனாலும் அதே மாதிரியே சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் தாங்க நீங்கள் வரணும். அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குங்க. ஆஃப் அன் ஹவரில் போய் ரீச் பண்ணிடலாம் கோயிலுக்கு. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோலாம் பிடிச்சி வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீச் ஆகிட்டோம். இதாங்க சமயபுரம். இறங்கின உடனேயே கோயில் தாங்க. கோயில் வாசலில் தான் இறக்கியே விடுவாங்க. இறங்கின உடனே கோயில் தான். கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா பூக்கடை, அர்ச்சனை தட்டு எல்லாமே இருக்குங்க. இது தாங்க கோயிலோட நுழைவாயில். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளக்கேற்றுறதுனா ஏற்றிக்கலாம், ஃப்ரண்ட்டில் சூடம் ஏற்றுறது எல்லாமே இங்கே நீங்கள் ஏற்றிக்கலாம். இதுக்கு நேராக தான் சாமி உள்ளே இருக்குங்க. அதனால தான் எல்லாருமே இங்கே வந்து ஏற்றுவாங்க. நாங்கள் செப்பலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அர்ச்சனை தட்டு வாங்கினா கடையிலே விட்டுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போக கிளம்பிட்டோங்க. சஸ்மி குட்டி வந்து பார்த்திங்கன்னா விளக்கு சூடத்தை பார்த்தா அங்கேயே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கோயில் நுழைவாயில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைங்க இருக்குங்க. பொம்மை கடை, நிறைய ஃபோட்டோ சா நிறைய இருக்குங்க. பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு இந்த கடையை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சஸ்மிதாவும் அதே மாதிரி சுற்றி எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்புக்குட்டிக்கு வந்து பூ வாங்கி வச்சுட்டு வந்தோம். எல்லாம் பஸ்ஸில் ஒரு வழி பண்ணிட்டாங்க. அப்புறம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சோம். வேறு எங்கேயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு சூடம் எங்கேயுமே ஏற்ற முடியாதுங்க கோயிலில். இங்கே மட்டும்தான் ஏற்ற முடியும். அதனால தான் எல்லாருமே உள்ளே வரும்போதே இங்கேயே சாமி கும்பிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. மற்றபடி நீங்கள் வந்து அர்ச்சனை தட்டு மட்டும்தான் வாங்கிக்கிட்டு கோயிலுக்குள்ளே போக முடியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சூடமேற்றி சாமி கும்பிட்டோம். நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் வந்திங்கன்னா ரொம்பவே அம்மனுக்கு விசேஷமான நாட்கள். அதனால் ரொம்ப கும்பலாக இருக்குங்க. நாங்கள் வந்து மற்ற டேஸில் வந்ததுனால ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுங்க.
இதுவே நீங்கள் ஆடி மாதம் வந்தீங்கன்னா மாதம் ஃபுல்லாகவே செம்ம கும்பலாக இருக்குங்க இங்கே ஆடி மாதம். ஏன்னா அம்மனுக்கு உகந்த மாதம்னால ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அப்போல்லாம் ச ரொம்ப கும்பலாக இருக்குங்க. அது இல்லாமல் இந்த சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா தேர் திருவிழா ரொம்பவே விசேஷங்க. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு ஸ்லோவாக போனதுனால அம்மாச்சி தாத்தாலாம் போயிட்டாங்க. அதனால் சஸ்மிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா போதுமாக போகலான்ட்டு இருந்தாங்க.
போதும்.
உள்ளே வந்தோம்னா கோயிலோட பெரிய வராண்டா அங்கே தாங்க இருக்கும். இங்கிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பக்த கோடிகள் தங்குறதுக்கான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. பக்த கோடிகள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு கூடம் இருக்கும். நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கான இடம், முடி காணிக்கை செலுத்துறதுக்கான எல்லா இடமும் இந்த சைடு தான் இருக்குங்க. இங்கிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சஸ்மிக்குட்டியோட சித்திக்கு வந்து பார்த்திங்கன்னா பூமுடி எடுக்க போகிறோம். இங்கே எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட போக போகிறோம். அதுக்காக நம்ம அங்கே வெயிட் பண்ணுறோம். இங்கே தான் பார்த்திங்கன்னா பக்தர்கள் வசதிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா கட்டணமில்லா ஓய்வு கூடங்க. அதுதான் அங்கே தான் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பில்டிங் இருக்குங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடி காணிக்கை செலுத்துகிற இடங்க. ஸோ அங்கே போய் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் போட்டுட்டு தான் போய் முடி காணிக்கை செலுத்தணுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து டோக்கன் போடுறதுக்காக நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சஸ்மி குட்டி இறக்கி விட்டோம்னா ஒரே அடங்க. ஸோ அதனால் அப்புறம் வந்து ரொம்ப அடம் பண்ணதுனால நானே தூக்கிக்கிட்டேன். அப்புறம் தூக்கிக்கிட்டே தான் சுற்றினோம். ஆனால் அடித்த வெயிலில் எங்களுக்கும் டயர்டு. சரி சஸ்மி குட்டி கொஞ்சம் நேரம் அம்மாச்சி கூட ரெஸ்ட் எடுக்கு, இந்த ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொன்னோம். சஸ்மி குட்டி கேட்கவே இல்லை. அடம் பிடிச்சி அப்புறம் எங்கள் கூடயே வந்துட்டாங்க சித்திக்கு பூமுடி எடுக்கிறதுக்காக. அப்புறம் நாங்களும் சரி சஸ்மி குட்டி எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ போனால் க்யூ ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. நாங்கள் கூட கும்பலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சோம். ஏன்னா மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னா கும்பல் இருக்கும் நிறையவே. நம்ம வந்து பூமுடி எடுக்கவே வெயிட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த பேவும் பண்ண தேவையில்ல. எல்லாமே இங்கேயும் ஃபோட்டோ எடுத்து பில்லில் வந்து ஃபோட்டோவோட தான் வந்துச்சுங்க இன்ஸ்டண்ட்டாக உடனே. ஸோ டோக்கன் கொடுத்துட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டோக்கன்லேயே வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு எடுக்க போகிறோன்ற டீட்டெயில் எல்லாமே அதில் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே போனால் அது இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா பூமுடி எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. ஸோ சித்திக்கு எடுத்தாச்சு. நான் அங்கே உள்ளே எந்த வீடியோவும் எடுக்கக்கூடாதுன்றனால நாங்கள் எதுவுமே எடுக்கலை. அப்புறம் ரிட்டன் வரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஃபார்மாலிட்டிஸ் தாங்க. அதே மாதிரி ஃபோட்டோ எடுத்து செக் பண்ணி தான் எங்களை வந்து அனுப்புனாங்க.
இந்தா இந்த வழியில வந்து பார்த்துக்கோ.
கீழே இறங்கினோன்னா இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் இருக்குங்க. இந்த கேட்டு வழியாக அங்கிட்டு போனீங்கன்னா காவிரி ஆற்று வாய்க்கால் இருக்குங்க. முன்னெல்லாம் தண்ணி வரும், இப்போ வரலைங்க, ஏன்னு தெரியல. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமில் தான் குளிச்சுட்டு வரணுங்க. ஸோ குளிச்சுட்டு நம்ம இனிமேல் தான் சாமி கும்பிட போக போகிறோங்க.
கீழே போதும்.
இது பழசுக்கா, இது புதுசா? புதுசு.
ஃபஸ்ட்டு போனோன்னா க்யூ ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. அப்புறம் உள்ளே ஃப்ரீயாக எல்லோரும் போனோன்னா அங்கே உள்ளே போக போக கொஞ்சம் கும்பல் அதிகமாக இருந்துச்சுங்க. அப்புறம் வெயிட் பண்ணி சாமி பார்க்குற மாதிரி வந்துருச்சுங்க. அப்புறம் மறுபடியும் வெயிட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே சஸ்மிதா கூட விளையாண்டுக்கிட்டு தண்ணி சஸ்மிதா அர்ச்சனை தட்டை தூக்குறேன்னு ஒரு இடம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள தூக்க விட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு அப்புறம் கோயிலுக்குள்ளே போக ஆரம்பித்தோம். செம்ம வெயிலுங்க. நாங்கள் போன டைம் மதியம் ரெண்டு மணி இருக்கும். ஸோ உள்ளே கோயிலுக்குள்ளே போன உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப டயர்டுங்க. அதனால் வந்து உள்ளே போனவுடனே ஒரு மாதிரி ஜில்லுன்னு கோயிலுக்குள்ளே போனோடனே ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பித்தோம். சஸ்மிதாவும் வேக வேகமாக அம்மாவை கூட்டிகிட்டு ஓட ஆரம்பித்தாங்க. க்யூவில் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேரல் இருக்குங்க. இந்த பேரல் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனை தட்டில் வந்து ஒரு உப்பு பாக்கெட் இருக்குங்க. அர்ச்சனை தட்டிலேயே அவங்களே கொடுத்துருப்பாங்க. அந்த உப்பு பாக்கெட்டை கிழிச்சு இந்த இடத்துல கொட்டினாங்க. கொட்டினோன்னா நம்ம கஷ்டமும் இந்த உப்பு மாதிரி கரைஞ்சிரும். அதே போல் அந்த உப்புக்கல்லை வந்து ரெண்டு வாயில் போட்டுட்டு வரணுங்க. இந்த கோயிலுக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னா இங்கே இருக்க அம்மன் தாய் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டினி விரதம் இருந்து பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறாங்க. ஏன்னா மாசி மாதம் கடைசி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா அந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. அப்போ வந்து சாமிக்கு எந்த நிவேத்தியமும் செலுத்துறதில்ல.
மாரியம்மா உடம்ப காப்பாத்து சாமி.
பல வகைகள் மட்டும் வைத்து நிவேத்தியம் செலுத்துகிறாங்க. அந்தளவுக்கு சக்தி உடைய தாய். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயெல்லாம் உடச்சிக்கிட்டு இந்த இடத்துல முன்னாடியே உடச்சிருவாங்க. குழந்தை இல்லாதவங்களும் பிள்ளை வரன் கிடைத்தவுடனே கரும்பு தொட்டில் வைத்து பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கிறாங்க. ஏன்னா ஆயிரம் கண்ணுடையவள், எல்லாத்து கஷ்டங்களையும் எல்லா கஷ்டங்களையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி தாயாருக்கு உண்டு.
மாரியம்மா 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 மாரியம்மா.
சஸ்மிக்குட்டி எந்த கோயிலுக்கு போனாலும் எங்கே ஹுண்டியில் பார்த்தாலும் எங்ககிட்ட யார்கிட்டயாவது காயினை வாங்கி காணிக்கை செலுத்திடுவாங்க. அதில் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஃபைனலாக நம்ம சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சஸ்மி குட்டியோட ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். அதனால் இது எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். உள்ளே திருநீர் மட்டும்தான் கொடுத்தாங்க. வெளியே வந்து குங்குமம் அங்கே கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம் இந்த பூச்சொரிதல் விழாங்க. இந்த பச்சை பட்டினி விரதம் அம்மன் இருக்கும்போது அது வெற்றி அடையிறதுக்காக எல்லா ஊர்லேயும் இருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயில் சார்பாக வந்து இங்கே பூ கொண்டு வந்து சாமிக்கு கொடுப்பாங்க. அதுதான் பூச்சொரிதல் விழா. ரொம்ப விசேஷமாக நடக்குங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து பிரசாதம் வாங்க வந்துட்டோங்க. நாங்கள் வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனங்க. ஏன்னா ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, க்ரௌட் இல்லாதனால. இதுவே நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை மற்ற நாள் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு உகந்த நாள்லாம் வந்துன்னா ரொம்ப கும்பல் இருக்கும். அப்போனா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெய்டு தரிசனம் இருக்குங்க. இருபத்தஞ்சி ரூபா தரிசனம், நூறுரூவா தரிசனம்லாம் இருக்குங்க. அதில் வரணும். நாங்கள் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம்.
பனை ஓலை தட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றது எங்களுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கோயில் பிரசாதம்னாவே என்றைக்குமே ஒரு தனி ஸ்பெஷல் தான். தயிர் சாதம் பிரசாதமாக எங்களுக்கு கிடச்சிதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லெமன் சாதம் புளி சாதம்லாம் பே பண்ணி வாங்கிக்கிட்டோம்.
வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
சஸ்மி குட்டி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் அவங்க திங்ஸை எடுத்து வச்சுக்கிறதுலாம் அவங்க ரொம்ப சமத்தாக இருப்பாங்க. ஏன்னா அதில் தான் பிஸ்கட்டு, ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, பாப்பாவோட ஐட்டம் எல்லாம் அதில் தான் இருக்கும். அதனால் அதை விடவே மாட்டாங்க எங்கே கிளம்புனாலும். சஸ்மி குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஹுண்டியில் பார்த்துட்டாங்க. அதனால் மறுபடியும் ஹுண்டியில் தான் நான் காயின் போடுவேன்னு ஒரே இடம். ஸோ அதனால் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து காயின் எடுத்து கொடுத்து போட சொல்லிகிட்டு இருந்தாங்க. சஸ்மி குட்டியோட கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு நாங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அம்பாளை தரிசித்த திருப்தியோட மறுபடியும் சாமிக்கிட்ட வரணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சமயபுரத்தோட இன்னொரு சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் ப்ராப்ளம், உடல் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்க குறைகள் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண் மலர் உடல்லாம் வாங்கி வச்சோன்னா அவங்களோட கஷ்டம் எல்லாமே தீந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. வெளியே வந்தவுடனே சஸ்மி குட்டி வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டியை பார்த்துட்டாங்க. அதனால் வாழைப்பழம் கொடுக்கணுன்னு ஒரே அடங்க. ஆனால் சஸ்மி குட்டி கொடுக்கணுன்னு ஆசை, ஆனால் கொடுக்க மாட்டாங்க பயந்துக்கிட்டு. நம்ம கொடுத்தோன்னா கண்ணுக்குட்டி சாப்பிட்றத பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகுவாங்க. சஸ்மி குட்டி இங்கே பாருங்க, கொடுக்க சொன்னால் கூட வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. எங்கே கையை ஏதாவது பண்ணிருமோன்னு பயந்துக்கிட்டு கீழே போட்டுருவாங்க. அவ்வளோ சமத்து சஸ்மி குட்டி, அலர்ட்டாக இருப்பாங்க.
ஆ குடு குடு, அப்படியே குடு.
இன்னொன்னு கேக்குறா அவ. இன்னொன்னு கேக்குறா. லாஸ்ட் சிஸ்டர். இந்த கையில வாங்கு தாத்தா. இந்த கையில வாங்கி சோத்து கையில கொடு.
சார் டக்குன்னு குடு குடு.
ஒண்ணும் பண்ணாது. சரி நின்னு கொடு. குடு சாமி, குடு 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 குடு. சரி சரி சரி.
என்ன லைசன்ஸ் வாங்கிட்டு ஏ மாடு முட்டி போடு, கொம்பு வருது.
அப்புறம் வெளியே வந்து மொமெண்ட்டுக்காக நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல விழாவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye from Shivash.